Erased அனிமியோட ஆறாவது பார்ட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுதான் கடைசி பார்ட்டு, இதுக்கப்புறம்லாம் வராது. ஸோ அடுத்த அனிமி வந்து டீமன் ஸ்லேயர் கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ டீமன் ஸ்லேயரை நான் போட போகிறேன். ஸோ இந்த எபிசோடோட இந்த அனிமி முடியுது. இதுக்கு முன்னாடி இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு வந்துருங்க, அப்போ தான் இது புரியும். ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாமல் வாங்க எபிசோடுக்குள்ளே போகலாம். ஸோ எபிசோடோட ஸ்டார்டிங்கில் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, நம்ம பாஸ்டில் நடக்கிறது தான் காமிக்கிறாங்க. அந்த ஆயோ அப்படின்ற பொண்ணு கூட இவங்க எப்படியோ பேசி ஃப்ரெண்டு பிடிச்சிடுறாங்க. இப்போ ஆயோவும் இந்த டீமில் ஒருத்தங்களாக மாறிடுறாங்க. ஸோ இப்போ ஆயாவையும் காப்பாற்றிடுறாங்க நம்ம ஹீரோ. அதுக்கப்புறம் அந்த பையன், நான் இந்த ஒரு பொண்ணுன்னு சொல்லிட்டு இருந்தேன் பார்த்தீங்களா, இந்த டோரா புச்சி தலை, அது வந்து பையன், பொண்ணு கிடையாது. அது எனக்கே இந்த எபிசோடில் தான் தெரிய வந்துச்சு, அதுவும் கிளைமேக்ஸில் தான் தெரிய வந்துச்சு. சரி, நான் ஸ்பாயில் பண்ணாமல் சொல்கிறேன். இந்த மாதிரி வந்து நம்ம வந்து நல்ல ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம் கடைசி வரைக்கும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கும்போது, இப்போ வந்து மிசாடோ அப்படின்ற ஒரு பொண்ணு இருக்கும் பார்த்தீங்களா, அதான் நம்ம கையோவை கிண்டல் பண்ணிட்டு இருக்குமே, அந்த பொண்ணு இப்போ லோன்லினஸ்ஸை ஃபீல் பண்ண ஆரம்பிக்குது. அந்த பொண்ணுக்கிட்ட இப்போ யாரும் பேசுறதில்ல. ஸோ இப்போ அந்த பொண்ணு வந்து நான் வந்து ஸ்னோ இந்த ஹாக்கி மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அது விளையாடுற இடத்த பார்க்கறதுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போவா. இப்போ அந்த பொண்ணு ஃபாலோ பண்ணிவிட்டு நம்ம சட்டாரவும் போவான். இந்த மாதிரி அந்த பொண்ணு வந்து லோன்லியாக நம்ம விடக்கூடாது, ஒருவேளை அந்த பொண்ணை கூட அவன் கடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதாவது அவன் வந்து இந்த மாதிரி லோன்லியாக இருக்கிற பொண்ணுங்களை தானே கடத்தி கொலை பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அந்த பொண்ணு வந்து அங்கே உட்காந்துருக்கும் போது யஷிடோ அப்படின்னு ஒரு Teacher இருப்பாங்க பார்த்தீங்களா, அதான் சாக்லேட் சாப்பிட்டு இருந்தார், அவர் இருப்பார். ஸோ அவரும் வந்து என்கரேஜ் பண்ணிட்டு இருப்பார். இப்போ அந்த பொண்ணு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த காயோவை கனெக்ட் பண்ணிட்டு இருந்துச்சு, அந்த ரெட்டை ஜடை போட்ட பொண்ணு வந்து இப்போ பாத்ரூம்குள்ளே போகிறத பார்க்குறான். ஸோ பாத்ரூம்குள்ளே போயிடுச்சு. ஸோ இதுக்குள்ளே நம்மளால் போக முடியாது, லேடிஸ் டாய்லெட் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்கான். ஸோ இப்போ இந்த இடத்துல யாரோ வர மாதிரி கேட்குது. நம்ம யாரோ வர மாதிரி தெரியுது அப்படின்னு பார்த்தா அந்த இடத்துல அந்த Teacher தான் வருவார், சாக்லேட் வச்சுட்டு. Teacher நீங்கள் எப்படி பாத்ரூம்குள்ளேருந்து வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஏன் பாத்ரூமில் யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நான் வந்து இப்போ யஷிடோ சார் அந்த பொண்ணுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னதும், அந்த பொண்ணு இப்போ தான் இறங்கி போச்சுப்பா அப்படின்வாங்க. அப்போ அந்த இடத்துல யூகி அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்கோம். யூகி வேறு யாருமே இல்லை, இந்த குழந்தைங்களெல்லாம் கடத்துவாங்கன்னு ப்ரெசென்ட்டில் ஒரு டைம் அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க இல்லையா ஃப்யூச்சரில், அவரோட வண்டி தான். ஸோ அவரை ஃபாலோ பண்ணிக்கிட்டே நம்ம யொச்சிரோ சாரும் நம்ம யஷிடோ சாரும் இதுக்கப்புறம் சத்தாரும் ரெண்டு பேரும் வந்து போயிட்டுருப்பாங்க. போயிட்டு இருக்கும்போது பிரிட்ஜுக்கு அடியில் போவாங்க. பிரிட்ஜுக்கு அடியில் போயிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி நீ ஒரு விஷயத்த மறந்துட்ட, நான் எப்பயுமே ஒரு பழக்கத்தை வச்சுட்ருப்பேன், அந்த பழக்கத்தை உன்னால தான் தடைப்பட முடியுது. அதாவது இப்போ நம்ம யொச்சிரோ வந்து ஒரு கொலகாரன் அப்படின்ற விஷயத்த நமக்கு சொல்லுவாங்க. நம்ம Satoru ஷாக்கில் பார்த்துட்டு இருப்பான். இப்போ இந்த யொச்சிரோ வந்து சொல்லுவான், நான் இந்த மாதிரி நான் வரிசையாக பொண்ணுங்களெல்லாம் கடத்தி கடத்தி கொலை பண்ணிட்டு இருப்பேன், முன்னாதான் இதை வந்து தடை பண்ணிடுச்சு அப்படின்னு. இப்போ அந்த சாக்லேட் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா உள்ள மாத்திரை இருக்கும். என்ன சார் இது மாத்திரை இருக்குது அப்படின்னு கேட்குவாங்க. நான் என்ன கதையாக சொல்லிட்டு இருக்கேன், உண்மையிலே அதுதான் சொல்லிருக்கிறேன், நான் தான் வழக்கமாக பொண்ணுங்களெல்லாம் கொலை பண்ணிட்டு இருப்பேன், ஆனால் உனக்கு ஏதோ ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கு, நீ கயோ விஷயத்த தலையிட்ட, அதுக்கப்புறம் நான் அதை கண்டுக்காமல் விட்டேன், சரி கயோ வந்து ஏதோ உன் பெஸ்ட் ஃப்ரெண்டு அப்படின்னு. அதுக்கப்புறம் நீ வேற ஒரு பொண்ணு விஷயத்துலையும் தலையிட்ட, அதுக்கப்புறம் ஆயோ அப்படின்ற அந்த பொண்ணையும் வந்து நீ தலையிட்ட, அந்த ஆயோன்ற பொண்ணு பக்கத்து ஸ்கூலில் சேர்ந்தது, அவளை நான் கொலை பண்ண போறேன்றது உனக்கு எப்படி தெரிஞ்சிருக்கும், உன்கிட்ட ஏதோ ஒரு ரகசியம் இருக்குது, என்னோட வாழ்க்கையோட அர்த்தமே நீ தான், சொல்லு, நீ என்னை பற்றி என்னென்னலாம் தெரியுமோ அது எல்லாத்தையுமே சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருப்பாங்க. இப்போ அந்த யூகி அப்படின்ற வண்டியை கிராஸ் பண்ணி போயிடுவாங்க. ஸோ இப்போ இவன் தான் கொலைகாரன் அப்படின்ற விஷயத்த நம்ம ஹீரோ கண்டுபிடிச்சிடுறாங்க. கண்டுபிடிச்சதும் கொஞ்சம் மயங்கிற மாதிரி நடிக்குவாங்க. இந்த மாதிரி நடிப்பெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத, நீ வந்து காதில் கேட்டுட்டு இருக்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேக் எடுத்துகிட்டு வெளியே கிளம்புவாங்க. இப்போ அந்த காரை வந்து ஒரு லேக்கு பக்கத்தில் நிற்க வச்சுட்டு, என்னோடய வாழ்க்கையோட உண்மையான அர்த்தமே நீ தான், நான் எத்தனை வருஷம் வேணாலும் காத்துட்ருப்பேன், இந்த மாதிரி நீ வந்து உனக்கு என்னை பற்றி எப்படி தெரியும், என்னென்னலாம் தெரியும்னு என்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ரீஸான குளம் மாதிரி இருக்கும். அந்த குளத்து பக்கத்தில் காரை வந்து முழுகடிச்சிருவாங்க. ஸோ இப்போ வந்து அந்த முழுகடிச்சிட்டதுமே 15 வருஷம் கழிச்சு ஃப்யூச்சர், புது ஃப்யூச்சர் எப்படி இருக்கும் அப்படின்றத காட்டுறாங்க. ஸோ இப்போ அந்த மூழ்கடிச்சதுலேருந்து 15 வருஷம் கழிச்சு அவங்க அம்மா ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. இப்போ வீட்டுக்கு போய் பார்த்தா நம்ம Satoru வந்து கோமாவில் இருப்பாங்க. 15 வருஷம் எதுவுமே பேசியிருக்க மாட்டாங்க யார்கிட்டையும். ஸோ இப்போ வந்து அவங்க மம்மி வந்து நார்மலாக பேசுகிறாங்க. கண்ணை முழிச்சிருவான் நம்ம Satoru. அந்த சின்ன வயசில் நடந்ததுக்கப்புறம் அப்படியே 15 வருஷம் முன்னாடி வந்துடுவாங்க. அவங்களுக்கு அதாவது ரிவீல்பிள் ஆக மாட்டாங்க, 15 வருஷம் டைரெக்டாக முன்னாடி வருவாங்க. ஹீரோக்கு பாஸ்டில் நடந்தது எல்லாமே மறந்துட்டு இருக்கோம். அதாவது ஒரு கொஞ்சம் விஷயம் மட்டும் ஞாபகம் இருக்கும், பேர் ஞாபகம் இருக்கும், சாப்பிட்றது தூங்குறது அதெல்லாம் ஞாபகம் இருக்கும். ஆனால் விஷயங்கள் எல்லாம் மறந்துடுவாங்க. ஸோ இப்போ நம்ம சின்ன வயசுலேருந்து பார்த்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பெரியவங்களாகிட்டு இருப்பாங்க. கென்யா, அதுக்கப்புறம் பொண்ணுன்னு சொல்லிட்டு இருந்தேனே, அவன் வந்து பையனாக மாதிரி வந்திருப்பான். ஸோ அது மட்டும் இல்லாமல் 2 பேருக்கும் வந்து ட்ரைனிங் எல்லாம் கொடுக்குறாங்க. அதாவது நம்ம டாக்டர் வந்து இப்போ தான் வந்து கென்யா வந்து கோமாலேருந்து எழுந்திருக்காங்க இல்லையா? ஸோ அவருக்கு வந்து நடக்கிறத ஓடுறது அதெல்லாம் ப்ராக்டிஸ் எல்லாம் கொடுத்துட்ருப்பாங்க. அப்போ அந்த இதில் உமி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு வந்து நம்ம ஹீரோவையே பார்த்துட்ருப்பான். ஸோ அவள் வந்து ரொம்ப தனிமையில் இருக்குவா போல். ஸோ இதெல்லாம் பார்த்ததும் நம்ம ஹீரோக்கு ஏதோ ஒரு விஷயம் ஞாபகம் வருது. இப்போ ஒரு பொண்ணு குழந்தையோடு வந்து நிற்கிறான். அவன் தான் நம்ம கயோ. கயோவுக்கு கல்யாணமெல்லாம் நடந்திருக்கும். இப்போ வந்து நம்ம கயோவை பார்த்து தான் அவன் அழுகுறான். இந்த மாதிரி லைஃப்பில் நடந்த விஷயங்கள் எல்லாம் பற்றி பேசிக்கிறாங்க. அதாவது லைஃப்பில் உன்னால தான் நான் இந்த மாதிரி சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கயோ சொல்லுவாள். ஸோ இப்போ அந்த குழந்தை உருவானது தான் வந்து பாஸ்ட்டை வந்து மாற்றி வச்சதுக்கான காரணம். ஏதாவது ஒரு உயிர் வந்து உருவாச்சுன்னா பாஸ்ட் வந்து கரெக்டாக மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம்னு சொல்லிட்டு இதில் சொல்லியிருப்பாங்க. ஸோ இப்போ நம்ம கையோ வந்து ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Satoru கிட்டேருந்து விடைபெறான். அவன் வந்து ஒரு நல்ல லைஃப் லீட் பண்ணுறான்னு சொல்லிட்டு சத்தாருவும் சந்தோஷப்படுறான். இப்போ வெளியே வந்து உமி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு இருக்கும் பார்த்தீங்களா, அவள் வந்து தனியாக அழுந்துட்டு இருக்கான். இந்த மாதிரி அவள் லோன்லினஸ்ஸாக இருக்கான் அப்படின்னு. இப்போ அந்த இடத்துல வந்து யஷிடோ வந்து வருவாங்க. யஷிடோவை பார்த்ததும் என்ன Satoru நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்பாங்க. சட்டாருக்கு வந்து நீங்கள் யார், உங்களை பார்த்தா ஏதோ ஃபீலிங் வருது அப்படின்லாம் சொல்லுவாங்க. நீ வந்து ஞாபகப்படுத்தி பாரு அப்படின்வாங்க. எனக்கு எதுவும் ஞாபகம் வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இப்போ வந்து உனக்கு கூடிய சீக்கிரம் ஞாபகத்துக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்பிள் எல்லாம் கட் பண்ணிக்கிட்டே நம்ம Satoru வந்து சொல்லிட்டு போவோம். அதாவது நம்ம யோஷிடோ வந்து சொல்லிட்டு போவாங்க. இப்போ யோஷிடோ வந்து அந்த Satoru கிட்ட வந்து அந்த உமின்ற பொண்ணு வந்து எங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. உமின்ற பொண்ணு ரிலாக்ஸாக இருக்கா, வாங்க மேலே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோஷிடோ வந்து சட்டாருவை கூட்டிகிட்டு பில்டிங்கு மேலே போவாங்க.
யோஷிடோ நீ யாருன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு Satoru சொல்லுவாங்க. இப்போ வந்து Satoru கிட்ட யோஷிடோ சொல்லுவாங்க, நீ என்ன பிளான் போட்டிருக்கேன்னு தெரியும், என்கிட்ட பேசும்போது அதை ரெக்கார்ட் பண்ணி அதையே போலீஸ்கிட்ட காமிச்சிடலாம் தானே ரெக்கார்டிங் மிஷின் வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனில் இருக்கிற ரெக்கார்டிங் காலை வந்து கட் பண்ணிடுறாங்க. இப்போ வந்து சொல்லுவாங்க, நீ வந்து ஏதோ ஒரு விஷயம் எனக்கு தெரியும் உன்னை பற்றி, உனக்கு என்னை பற்றி தெரியும், அதை மட்டும் சொல்லிவிடு, நான் உன்னை உயிரோடு விட்டுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நீ இதை என்னை நம்ப சொல்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு யோஷிடோ சொல்லுவான். நானே இறந்து போகணுன்னு நினச்சனாலும் நீ என்னை காப்பாற்றிடுவேன், ஏன்னா உன்னால் அது முடியாது, ஏன்னா உனக்கு என்கிட்ட ஏதோ ஒரு தேவை இருக்குது அப்படின்வாங்க. ஆமாம், நீ வந்து ஃப்யூச்சரில் ஏதோ உனக்கு பார்த்த, அதாவது ஏதோ ஒரு விஷயம் எனக்கு தெரிஞ்சது உங்ககிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். இப்போ நம்ம Satoru வந்து கீழே விழுறதுக்கு போவான். பில்டிங்லேருந்து விழும்போது அவன் வந்து 15 வருஷமாக நம்ம சட்டாருவை பத்திரமா பார்த்துன்னு இருந்திருப்பான். அதாவது ஏதோ ஒரு விஷயத்த மறைக்கிறான் இல்லையா, அதை கண்டுபிடிக்கணும் அப்படின்றதுக்காக. ஆனால் அது என்ன விஷயம்னு சொல்லிட்டு நம்ம யோஷிடோவுக்கு தெரியவே தெரியாது. அதாவது ஆக்சுவலாக இந்த பாஸ்ட் டைம் ரூல் இதெல்லாம் பற்றி தான் வந்து ஆசைப்பட்டிருப்பான் தெரிஞ்சுக்கணுன்னு. ஆனால் நம்ம Satoru வந்து அதெல்லாம் சொல்லவே மாட்டான். பாத்தியா உனக்கே வந்து காப்பாற்றணும்னு தோணுது, அந்த அளவுக்கு உனக்கு என் மேலே பாசம் ஜாஸ்தி, ஏதோ ஒரு விஷயத்த நீ கேள்விப்படணும், அதாவது வேணும்னு சொல்லிட்டு நினைக்கிற அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ Satoru கீழே விட்டுட்டு தானும் குதிச்சு செத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குதிக்கும்போது கீழே அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து காப்பாற்றிடுவாங்க நம்ம சட்டாருவை. அவங்க ஃபோன் பண்ண, அதாவது ரெக்கார்ட் பண்ணி வச்சுருப்பாங்க நம்ம Satoru யோஷிரோ சொன்னது எல்லாத்தையுமே. ஸோ அது மூலிமா போலீஸ் வந்து நம்ம யோஷிடோ தான் வந்து கொலை பண்ணியிருப்பான் அத்தனை குழந்தைங்கள அப்படின்றத ஆதாரத்தோடு நிரூபிச்சிருவாங்க. இப்போ நம்ம சட்டாருக்கும் ரிலாக்ஸாக இருக்கும், நம்ம யாரையும் கொலை பண்ணல, ஆனால் அவன் வந்து தண்டனையை அனுபவிக்கிறான் அப்படின்னு. ஸோ இப்போ வந்து அடுத்து வந்து அவங்களோட சின்ன வயசு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் மீட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. நம்ம யோஷிடோ வந்து ஒரு மாங்காய் ரெடி பண்ணி கொடுத்துருப்பாங்க, அதை அக்செப்ட் பண்ணிப்பாங்க. இப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து ரிலாக்ஸாக பார்த்துட்டு இருக்காங்க. ஆயோ அந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையுமே கூட போய் பார்க்குறாங்க. இப்போ ஒரு நம்ம ஹீரோ வந்து ஒரு மாங்காய் ஆர்டிஸ்ட்டாக வந்து ஜெயிச்சிட்றாங்க. இப்போ வந்து ஒரு பிரிட்ஜு கடியில் உட்காந்துட்டு இருப்பாங்க. அந்த பிரிட்ஜு கடியில் வந்து நம்ம காட்டகிரி வந்து ரொம்ப பேசிட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்க நினைப்பில் உட்காந்துட்டு இருக்கும்போது யாரோ ஒரு பொண்ணு தூரமாக வந்து நம்ம சதாருவை ஃபோட்டோ எடுக்கிறாங்க. யாருன்னு வந்து பார்த்தா நம்ம காட்டகிரி தான். இந்த ஸ்னோ நல்லா இருக்குல்ல அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாம் உண்மையிலேயே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்ணில் தண்ணி வரும் நம்ம சட்டாருக்கு. இதோட இந்த Erased அப்படின்ற அனிமி முடியுது. டீமன் ஸ்லேயரை கூடிய சீக்கிரம் அப்லோட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.